magasri பிரபு ஆதித்தன் திருநாளில் அவதரித்த மைந்தன், சோதனைகள் யாவும் சுட்டெரிக்கும் மன்னன், மேதினியில் என்றும் மேன்மையுறு சாந்தம், நூதனமாய் சேதனத்து நீதி வழிகாந்தம், மேதகம் கொண்டு ஒரு மேவுகின்ற தன்மை, போதனைகள் அல்ல புகழ் பரப்பும் உண்மை, மாதண்டம் வழியேகும் magasri பிறகு வருக, சிவந்தணித்த சினம் பற்றி சிறப்புரை தருக.
இன்று எனக்கு அளித்த தலைப்பு சிவம் தனித்த சினம். இதை பேசுகின்ற பிரபாகரனின் அவையோருக்கு பணிவான வணக்கங்கள். சிவம் தனித்தல் சினம் தலைப்பிலே மூன்று பங்காக இருக்கிறது. சிவம் என்பது அவரவர் உள்ளக்கிடங்கை, உள்ளத்தில் இருக்கும் இறைவனை, மனக்கிடங்கை, மனப்பாங்கினை வெளிப்படுத்தலாகும். தனித்தல் என்பது அமைதிப்படுத்துதல், சாந்தமாக்குதல், நிர்மலமாக்குதல் என்பது தனித்தல். அடுத்தபடியாக எதை தணிக்க வேண்டும் என்றால் சினம். சினம் என்பது நம் கோபம், அதை குறிப்பிட்டு சினம் என்று சொல்கிறார்கள். இந்த சினத்தை தனித்த சிவம், சிவன் என்றில்லை, சிவம் என்று இருக்கிறது. சிவம் எவ்வாறு இதை தணிக்கிறார், சிவம் மூலமாக எவ்வாறு தணிக்கிறார் என்பதை எனக்கு தெரிந்தவரை உங்களிடம் பகிர்ந்தளிக்க விரும்புகிறேன். இதில் பத்ரகிரியார்னு ஒரு புலவர் இருக்கார். நமக்கு எல்லாருக்கும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், புஸ்தகம் படிச்சீங்கன்னா தெரியும் அவருக்கு. பத்ரகிரியார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவரு இந்த சினம் பார்த்தீங்கன்னா, சினம் கொண்டா அவங்களுக்கு மட்டும் முதல்ல உடல் மனம் பாதிக்கும் அர்த்தம் இல்லை. இதை எதிராளி இருக்காங்க இல்லையா, நம்ம கூட இருக்கவங்களுக்கு சினம் யாருமே காட்டுகிறார்களோ, அந்த சூழ்நிலையில யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரும் கூட இந்த சினமானது பாதிக்கும் அவங்கள. இந்த சினத்தை நம்மளே யாராவது எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா, எங்கேயாவது சினம் கொள்றவர் எங்க இருந்தாங்கன்னா அந்த வீட்டுல 4-5 கண்ணாடிகளை மாட்டி பாருங்க. ரெண்டு பக்கம் பெரிய பெரிய கண்ணாடி வாங்கி மாட்டிடுங்க. அவர் சினம் கொள்ளும்போது கண்டிப்பா ஏதாவது ஒரு கண்ணாடியில அவர் முகம் தெரிஞ்சிடும். அப்ப அவரே, ஏன்னா நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க சினம் கொள்பவர்கள். அதே இறைவனை எப்படி அடக்கியிருக்கான்றதை இந்த இன்னைக்கு நான் தெரிஞ்சது உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். வீட்டுல பெரிய பெரிய நிலை கண்ணாடி வாங்க மாட்டாங்க. சினம் கொள்பவர் ஏதாவது ஒரு கண்ணாடியில் தன்னுடைய முகத்தை பார்த்துருவாரு. அப்ப அவரே தெரியும் நம்ம சினம் கொண்டா எந்த மாதிரி ஒரு நிலையில நம்ம இருக்கோன்றது அவர் அறிந்து கொண்டு சினத்தை தன்னாலே தவிர்க்கும். ஏன்னா நம்மளால சிவத்தை யாராவது ஒரு சிவம் தான் தவிர்க்க முடியாது, மற்ற தானாக போகாது, சொன்னாலும் புரியாது. எல்லாம் முடிஞ்ச பிறகு தண்டனை வேணா கொடுக்கலாம், தவிர பட் சினம் முன்னாடி அடக்க வேண்டியிருக்கும்.
இந்த சினத்தை நம்ம எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் உலகத்துல பேசிட்டு இருக்கும்போது இந்த பத்ரகிரியார் என்ன சொல்றாருன்னா, சிவம் தணிக்கிறதை பத்தி எல்லாம் கூட பேசல அவர், சினம் மாண்டு போவதுன்னு சொல்றாரு. சினம் மாண்டு போக அருள் சேர்வதற்காலம் அப்படின்னு அவர் அந்த பாட்டுல அவருடைய பாடல சொல்லியிருப்பார். அவர் சினம் மாண்டு போகணும், மாண்டு போகணும் இறந்து போகணும்ன்றார், செத்து போகணும்ன்ற ஒரு மனுஷன் சினம் வந்து பத்ரகிரியார் கோபத்தை சினத்தை செத்து போகணும்னு சொல்றாரு. ஒரு மனுஷன் சொல்றாரு பாருங்க, மாண்டு போகணும். அப்பனா சினம் மனம் எந்த அளவுக்கு ஒரு மனிதனை மனதினை புண்படுத்தும், அடுத்தவரை எப்படி புண்படுத்தும் என்பதை இந்த சினம் சொல்லியிருக்கார் பத்ரகிரியார் அவருடைய பாடல்ல. சினம் மாண்டு போகணுன்றார். மாண்டு போகணும்னு சொன்ன ஒரே ஒரு நீங்க எங்க இதெல்லாம் பார்த்தாலும் குறைச்சிங்கோ, கம்மி பண்ணிங்கோ, கண்ட்ரோல் பண்ணிங்க, இது பண்ணிங்க அப்படிதான் பேசுவாங்க தவிர மாண்டு போகணும், செத்து போகணும், இறந்து போகணும்னு ஒருத்தர் எந்த போறோம் எனக்கு தெரிஞ்சு சொல்லலை. இனிமே தெரிஞ்சா நான் அதை பகிர்ந்துக்கிறேன் உங்களோட. இதுல சினம் மாண்டு போகணும்னு சொன்ன ஒரே புலவர் பத்திரகிரியார். அதனால அது இல்லை, அது சினம் மாண்டு போனா நமக்கு என்ன கிடைக்கும்ன்றா அருள் சேர்வதற்காக. அருள்னா உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அப்ப நம்ம தேஜஸ் என்ன ஆகும், நம்ம முகம் என்ன ஆகும், நம்ம மனநிலை என்ன ஆகும், நம்ம எப்படி சந்தோஷமா இருப்போம், நம்ம சுத்தி எவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க, நம்ம என்ன நிறைய கிரியேட்டிவ் பண்ண முடியும், நல்லதை என்ன கொடுக்க முடியும், பக்தர்களுக்கு என்ன கொடுக்க முடியும் இந்த அப்படின்றதுதான் அவர் அவ்வளவு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அவர் சினம் மாண்டு போக போக அருள் சேர்வதற்காலம் அப்படின்னு அவர் பத்திரிகை அவருடைய பாடல்ல இந்த வரி கொடுத்திருக்காரு. அது ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த வரி. அடுத்தபடியா இந்த சினத்தை பத்தி நம்ம திருக்குறள்ல கூட சொல்லியிருப்பாங்க. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இதை விட அழகா வேற யாரும் சொல்ல முடியாது. நீ அடுத்தவங்களை அழிக்கிறியோ இல்லையோ, முதல் முதல்ல நம்ம சினம் முதல்ல நம்மளையே அழிச்சிடுன்றதுதான் அந்த சினத்தோட வேல்யூ. அதை தான் சொல்லுறார், தன்னைத்தான் காக்க. முதல்ல உங்களை தங்களை நீங்களே காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சினம் காக்க வேண்டும். அதே தான் சொல்லியிருக்கார், கோபத்தை குறைக்க வேண்டும், தணிக்க வேண்டும். இல்லைன்னா பத்திரிகையார் சொன்ன மாதிரி அது இறந்து மாண்டு போகணும். அப்பதான் நம்ம அந்த சினத்தை விடுபட்டு தன்னைத்தான் காக்க முடியும். தன்னைத்தான் காக்க, சினம் காக்க, காவாக்கால் அப்படின்னு சொல்லிட்டார். எப்பவுமே பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் ரெண்டுத்தையும் சொல்லுவார், என்ன பண்ணு என்ன பண்ணக்கூடாது ரெண்டுத்தையுமே சொல்றார். என்ன பண்ண விளையும், என்ன பண்ண விளையாது, எப்பவுமே ரெண்டு ரெண்டு இருக்கும். அதை பாத்தீங்கன்னா அதுல ஒன்றரை அடியில் அவர் சொல்லியிருப்பார் உலகத்தை. அதுல அவர் சொல்லுவார், காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம், தன்னையே கொன்னுடும் இருக்காரு அவர். அப்படின்னா சினமானது முதல்ல நம்மளை தான் அழிக்கும். நமக்கு ஒரு இடத்துல நம்ம புகழ் உச்சிக்கு போக வேண்டியது இருந்தா அதை நம்மளை கீழே இழுத்து விட்டுடும். இல்லை நமக்கு வளர்ச்சி வர வேண்டியதா வளர்ச்சியை தடுபட்டு விடும். நம்ம எங்கேயாவது நல்ல காரியம் செய்யணும், வீட்டில் நடக்கணும்னா அந்த சினம் அழிச்சு விடும். நம்மளை யாராவது வரவேற்கணும்னு இருந்தாங்களா நம்மளை அழித்து விடுவார்கள். அதனால நம்ம சினமானது முதல்ல நம்மளை தான் தாக்கும். அது நம்ம வளர்ச்சியை தடுக்கணும். ஆனா அப்ப சினம் இல்லைன்னா இது வந்து என்ன புரியுதுன்னா அப்ப நம்ம அடுத்து உயர்ந்த நிலைக்கு போகலாம். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்னா மாடி கட்டிடலாம்னு அர்த்தம். அப்ப அப்படின்னா வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் போகலாம். அடுத்த ஸ்டெப் ஒரு மனிதன் போகணும்னா சினத்தை தான் நம்ம அழிக்கணும். அதை தான் நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு அவர்.
இதே மாதிரி நம்ம இவங்க ரெண்டு பேரும் சொன்ன பத்ரகிரியாரும் திருவள்ளுவர் சொன்ன மாதிரியே வேதாந்த மகரிஷின்னு ஒருத்தர் இருக்காரு. வேதாந்த மகரிஷி கூட அதான் சொல்லியிருக்காரு, சினம் முகத்தவரை கண்டு. அவர் என்ன யார் முகத்தை பார்க்கிறாரு? சினம் முகத்தவரை கண்டு. அப்புறம் நான் முன்ன கூட இதை போயிருந்தேன், திணைத்தவரை கண்டு, அதாவது திகைத்தல். திகைத்தல்னா அந்த எப்படி, அதாவது யாருக்காவது கோபம் வந்தோன்னா பார்க்க முடியலன்ற அவர் பார்க்க முடியாம போய் அவரை சிரித்த முகத்தவராக்கி, சிரித்த முகத்தவராக்கி அருள் செய்வதை படி அப்படின்றத வேதாந்த மகரிஷி சொல்லியிருக்காரு. அவருடைய பாடல் சொல்லியிருக்காரு. அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னாக்கா, அதாவது சின முகத்தை கண்டு, சின முகத்தை கண்டு, யாருக்கு கோபமா இருக்கிறதோ அவங்க முகத்தை கண்டு, சின முகத்தவரை கண்டு சிரித்த முகத்தை மாற்றுகின்ற அருள் எப்படி தருவாய் அப்படின்னு வேதாந்த மகரிஷி சொல்றாரு அதுல. அப்ப யார் எதை பத்தி சொன்னாலும் ரெண்டு சொல்றாங்க எல்லாருமே. ஒண்ணு, இது போனா எனக்கு இது கிடைக்கும், எல்லாருமே இது போகணும், சினம் கொல்லக்கூடாது, சினம் எடுத்துக்க கூடாது, கோபம் கொல்லக்கூடாது அப்படின்றத விளக்கமா இந்த எல்லா யாரைய பத்தி மூணு லைன்ல இருந்து எடுத்து பார்த்தா மூணு பக்கமும் அப்படிதான் எல்லாருமே நமக்கு சினத்தை பத்தி நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுல இந்த சினத்தை சாந்தப்படுத்துறதுல, அமைதிப்படுத்துறதுல இந்த சிவம் பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் மட்டும் சொல்லலை அவர். இப்போ அன்னைக்கு சொன்ன மாதிரி நான் பேசுன மாதிரி தான் இருக்கு. அதுல ஒரு நம்ம விஷ்ணு பகவான் இருக்காரு, இவர் அடுத்தபடியா நம்ம ஒரு தேவி சக்தி தேவி இருக்காங்க, அப்புறம் ஒரு பக்தர் இருக்காங்க. அவர் இந்த சிவனாப்பட்ட சிவம் வடிவத்துல எப்படி எப்படி அவங்க சினத்தெல்லாம் தகித்தான்றதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்ப்போம். அதில் யாவும் செய்ய வந்திருக்கேன். வணக்கம் ஐயா, வாங்க. இந்த தசாவதாரம் இருக்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தசாவதாரம் எல்லாருக்குமே தெரியும். 10 அவதாரம் விஷ்ணு பகவான் அவர் எடுத்திருப்பார். அவர் அந்த பெருமாள் 10 அவதாரம் எடுத்திருப்பாரு. அந்த பெருமாளுக்கே சில சமயம் கோபம் வருது, சாதாரண கோபம் இல்லை. அவங்கெல்லாம் கோபம் பார்த்தீங்கன்னாக்கா அரக்கர்களெல்லாம் அவரை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. எல்லா தெய்வமும் அரக்கர்களை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்ப அரக்கர்கள் இந்த மாதிரி இருக்காங்க. அப்ப ஏன் இறைவன் அரக்கர்களை படைத்திருக்கிறார்கள் என்ன? அரக்கர்கள் மூலமாக சினம் கொண்டால் என்ன நிகழும் என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக, சினத்தினுடைய விளைவு என்ன நடக்கும் என்பதற்காக இறைவன் அவர்களையும் படைத்திருக்கிறார்கள். எல்லா அரக்கர்களும் அந்த மாதிரி இருப்பதில் சில அரக்கர்கள் அதனுடைய நிலைமையை மாறி கட்டுக்குள் அடங்காமல் இருக்கும் போதுதான் இந்த இறைவன் அவர்களை அடக்கி நமக்கு தெய்வத்தன்மை உணர்த்துகிறார்கள் வாழ்க்கையில். இந்த பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் இருக்கிறது, கூர்ம அவதாரம் இருக்கிறது, நரசிம்ம அவதாரம் இருக்கிறது, வாமன அவதாரம் இருக்கிறது, பரசுராம அவதாரம் இருக்கிறது, ராமர் அவதாரம் இருக்கிறது, இதுபோல் கிருஷ்ண அவதாரம் இருக்கிறது. இப்ப அடுத்து கல்கி அவதாரம். கல்கி அவதாரத்துல மட்டும் ஏன் இது வரைக்கும் அவர் 9 அவதாரம் எடுத்துட்டாரு, எல்லாம் அந்தந்த இடத்துல முடிச்சுட்டாரு. ஆனா கல்கி அவதாரத்துக்கு மட்டும் அவர் ஏன் இங்க இன்னும் வரலன்னா, யாராவது ஒருத்தர் 2 பேர் பிரச்சனை பண்ணும்போது தான் அந்த 9 அவதாரத்திலேயே அவங்க அவதாரம் எடுத்து அவங்கள மட்டும் கண்ட்ரோல் பண்ணியிருப்பாரு நமக்கு தெரியறதுக்காக. ஆனா என்ன நினைச்சா தெரியல பகவான், இப்ப நம்ம மொத்த பேருமே பாதி பேர் அப்படிதான் இருக்காங்கன்னு நினைச்சிருக்காரோ என்னவோ தெரியல, வந்தா ஒட்டுமொத்தமா தான் அழிக்கணுன்றதுனால அவர் வரலன்னு நினைக்கிறேன். அந்த கல்கி அவதாரத்துல கல்கி அவதாரம் எடுக்கிறதுக்குள்ள நம்ம எல்லாமே மாறிண்டா, நம்மளாம் நல்லதா இருந்தா, நண்பர்களா மாறி இருந்தா, அன்பர்களா இருந்ததுன்னா சந்தோஷமா இருக்கலாம். அவர் வரவிடாத பண்றது மொத்த பேர் நம்ம கையில தான் இருக்கு. அதை நம்ம பார்த்துக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. அவர் வர வேண்டான்றது இந்த சபை பேரவையின் மூலமா நான் வேண்டிக்கிறேன், வர வேண்டாம் எல்லாருக்கும். இந்த வராக அவதாரம் பன்றி அவதாரம்னு சொல்லுவோம். அவருடைய ஒரு இந்த பெருமாள் எடுத்திருப்பாரு. அவர் இந்த வராக அவதாரம் ஏன் எடுத்தாருனாக்கா, இந்த இரண்யன்னு ஒருத்தர் இருப்பார், இரண்யன். அதை ஒரு அரக்கன் என்ன பண்ணுவார்னா, பூமி உள்ள போய் ஒளிஞ்சுடுவார், தெரியாம இடத்துல போய் ஒளிஞ்சுண்டு அங்கிருந்து துன்புறுத்துவார் எல்லாரையும். அதாவது இப்ப எங்கேயோ வெளியில இருந்தா துன்புறுத்திட்டு போய் ஒளிஞ்சுப்பாங்க. அவர் அப்படி இல்லை, எங்கேயோ போய் ஒளிஞ்சுட்டு மக்கள் துன்புறுத்துறாரு, தேவர்களை துன்புறுத்துறது, எல்லாரையும் துன்புறுத்துறாங்க. இதே ஒருத்தர் பெருமாள் போய் நம்ம பெருமாள் சொல்றாங்க, இந்த மாதிரி அவருடைய அட்டகாசம் தாங்கல, இந்த மாதிரி மக்கள் எல்லாம் பாதிக்கிறோம், தேவர்கள் எல்லாம் பாதிக்கிறோம், எல்லாருமே பாதிக்கிறது, ஒன்று நல்லது செய்ய முடியல மக்களுக்குன்னும் போது அப்ப என்ன சொல்றாங்க பெருமாள் கூர்ம பன்றி அவதாரம் எடுக்கிறார். வராக அவதாரம் எடுத்து நேரா பூமி உள்ள போகிறார். பூமி உள்ள போய் அவருக்கு அவர் ஏற்கனவே அரக்கன் நல்ல வரம் வாங்கியிருக்கார் பிரம்மாண்டன்றதுனால அவர் வழிமுறையில இவர் விஷ்ணு பகவான் பெருமாளுடைய பயங்கரமா சண்டை போடுறாரு. சண்டை போடும்போது இவர் உக்கிரமாயிடுறாரு. ஏன்னா சாதாரணமாக அழிக்க முடியாது, அரக்கர்கள் நினைச்சாலும் நம்மளால யாரும் சாதாரண அழிக்க முடியாது. அதனால பெருமாளே அவரே உக்கிரமா பன்றி அவதாரத்துல உக்கிரமாக அவருடைய சண்டை போட்டு அவர் கோபம் தாசியாயிடுது. தாசியாகி அவர்கிட்ட போய் சண்டை போட்டு அந்த அரக்கனை அங்க அழிக்கிறார். அங்க அழிக்கும் போது அவரு அந்த இப்ப ஒரு கோபத்துல இருக்காரு, உச்சத்துல இருக்காரு. அப்ப அவர் தன்னை கண்ட்ரோல் பண்ணணும் அவர். ஏன்னா பெருமாள் யாருக்காக, நமக்காக பண்ணியிருக்காரு. பெருமாள் நமக்காக போய் அவர் அங்க அழிக்கும் போது, அரக்கன் அழிக்கும் போது இன்னும் ஒரு கோபம் பயங்கரமா இருக்கும் அவங்க கிட்ட எல்லாம். இப்போ உஷ்ணம் இருக்கும், அதை மக்களை தாங்க முடியாது. அவர் அங்கேயே சாந்தப்படுத்தணும். அதுக்காக என்ன பண்றாரு, எல்லாம் வல்ல சிவபெருமான் என்ன பண்றாரு, அவரே நேரடியா போய் அவர்கிட்ட போய் அவர் கூட இருந்து அவரை சாந்தப்படுத்துறாரு. அந்த ஒரு அவதாரத்துல பெருமாள் 10 அவதாரத்துல 2 அவதாரங்களில் சிவபெருமான் பெருமாளிடம் சென்று, அதாவது பெருமான் பெருமாளிடம் சென்று அவரை கோபத்தை தகிக்கிறார், அமைதிப்படுத்துகிறார். அமைதிப்படுத்தினா கொஞ்ச நாள் அவர் அமைதியாரார். இதை வந்து நம்ம சிவபெருமான் செய்கிறார். இதை சிவம் தனித்த சிவம்ல ஒரு புரியும் நினைக்கிறேன் இப்போ உங்களுக்கு. சிவம் தனித்த சிவம், அதாவது பெருமாளுக்கே வந்ததை இப்ப முதல்ல தெய்வத்துக்கே ஒரு கோபத்தையே நம்ம சிவபெருமான் அவர்கள் ஒரு மனநிலையை மாத்தி அங்க போய் கண்ட்ரோல் பண்றாரு, சிவமத்தை பண்றாரு அவர். இது ஒரு அவதாரம் இந்த அவதாரத்துல. அடுத்தபடியா இது அவர் சாந்தப்படுத்துறார், மனநிலை வச்சு சாந்தப்படுத்துறார், ஆட்டிடியூட் வச்சு சாந்தப்படுத்துறார். ஆனால் அடுத்தபடியாக என்ன, நரசிம்ம அவதாரம் ஒன்று இருக்கு. நரசிம்ம அவதாரம் எடுக்கும்போது அங்க பாத்தீங்கன்னா அவரை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவர் எவ்வளவு கோபத்தில் இருப்பார். ஏன்னா அவர் தனக்கு பண்ணா கூட பரவாயில்ல, தன்னுடைய தொண்டருக்கோ சீடருக்கோ இவங்களை யாருக்காவது தீங்கு விளைவிச்சா புரியும் உங்களுக்கு, அவங்கள சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த பெருமாள் அந்த அவதாரம் நரசிம்ம அவதாரம் எடுத்து, ஏன்னா ஏற்கனவே அவங்க நிறைய வரம் வாங்கிடுறாங்க, நிறைய அவங்க அறிவு வந்தோடனே நான் இப்படி சாகக்கூடாது, அப்படி சாகக்கூடாது, இப்படி சாகக்கூடாது, உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த கதை தெரியும், நான் விளக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த சினத்தை பத்தி மட்டும் சொல்றேன். அவர் வரம் வாங்கினால அவரை கண்ட்ரோல் பண்ணணும், அவரை வந்து நம்ம எப்படியாவது பண்ணணுன்றதுக்காக நரசிம்ம அவதாரம் எடுக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், அந்தி வேலையில வாசப்படியில் முன்னே உள்ள இல்லை எல்லாமே நடுவில் இருந்து உட்காந்து அவர் வந்து அவர் கண்ட்ரோல் பண்றாரு. நரசிம்ம அவதாரத்தில் அவர் கொல்றாரு. அந்த அந்த இரணியம் கொள்றாரு, இவர் என்னைக்கு இவரையும் கொள்றாரு. ரெண்டு பேருமே பெருமாள் சாகடிக்கிறார் அங்க அமைதி. ஆனா இப்போ நரசிம்மர் பாத்தீங்கன்னா பயங்கரமான கோபத்தில் இருக்கார். அங்கேயாவது ஒரு பண்டைய அவதாரத்துல ஒரு இதுல இருந்திருந்தார், அவர் சாந்தப்படுத்திட்டார் இவர் போய் சிவபெருமான். மற்ற இன்னொரு அவதாரத்துல பாத்தீங்கன்னா இந்த நரசிம்ம அவதாரத்துல அவரை லேசில சாந்தப்படுத்த முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறார் பெருமான் அவர்கள். சிவபெருமான் போய் இவரு அவரோட உக்கிரமா மாறுறாரு. ஏன்னா அவருக்கு அப்பதான் தன்னை நிலை உணர முடியும். எப்படி பெருமாளால் எப்படி உணர முடியும்னா, தன்னை விட அதிகமான கோபத்தை ஒருத்தர் இருக்கும்போது அப்போ நம்மளோட இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நெருப்பை விட சூரியன் பெருசா இருந்ததுன்னா ஓ நம்ம ஒண்ணும் இல்லை அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதனால இந்த சிவபெருமான் நரசிம்ம அவதாரம் முன்னாடி அவர் அவரோட உக்கிரமா மாறி, ஏன்னா சாதனை முடியாது, அவரோட உக்கிரமா மாறுறார் சிவபெருமான். சிவபெருமான் மாறி அப்போ அவரே கொஞ்சம் இவரோட குறையுதா, ஓ இவ்வளவு உக்கிரம் இன்னொன்னு இருக்கா, அப்போ தப்பா இந்த உக்கிரம் அவருக்கு தெரியுது, இந்த உக்கிரம் தப்பு நரசிம்ம அவதாரம் தெரியுது. அப்படியே இவர் குறைக்க குறைக்க ரெண்டு பேருமா குறைஞ்சி சிவத்தை ரெண்டு அவதாரங்களிலும் நம்முடைய சிவபெருமான் அவர்கள் தவிக்கிறார். மீதியில் நம்ம பெருமாள் அவருடைய அவதாரத்தில் இருப்பாரு. கோபம் வரும்போது கடவுள் வருவாருன்றதுக்கு கடவுளே ஆனாலும் அவருக்கு இணையான இன்னொரு பெருமாளே வந்தாலும் பெருமான் அவருக்கு போய் அவருடைய சாந்தப்படுத்துற இந்த ரெண்டு அவதாரத்துல நம்ம அதை நம்ம பார்க்கலாம். இந்த ரெண்டு அவதாரத்துல நம்ம ரெண்டு பேரும் பார்க்கலாம். அதுல இந்த கோபம் இப்ப பெருமாளை பத்தி முடிஞ்சிருச்சு, அதோட சமாச்சாரம் மணினர். அடுத்தபடியா சக்தி தேவியே காளியா மாறி ஒரு இடத்துல கோபம் வந்துடும் அவங்களுக்கு. ஒரு இடத்துல அவங்களுக்கு கோபம் வந்துடும், காளியா மாறிடுவாங்க, உக்கிரமா மாறிடுவாங்க அவங்களுக்கு காளியா. அங்கெல்லாம் ஒரு அரக்கரை அழிக்கும் போது மாற சமாச்சாரம். இப்ப ஆனா சக்தியே வேற ஒரு இதேதான் உங்களை அரக்கரை அழிக்கும் போது காளி தேவிக்கு உக்கிரமா மாறிடுவாங்க. இது வேற எங்கேயுமே இல்லை, நம்ம பக்கத்துல திருவேலங்காடு அப்படின்ற வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஊர்ல போனீங்கன்னா அங்க ஒரு சிவன் கோயில் இருக்கு, அங்க காளியோட அம்மனோட அங்க திருக்கோயிலும் இருக்கு. அங்க போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம். அங்க அம்மனுக்கு மிகப்பெரிய கோபம் உக்ரம் வருது. உக்ரம் வரும்போது அவங்களுக்கு இணையா சிவபெருமான் போய் இப்ப டான்ஸ் ஆடுறாரு அங்க. ஏன்னா பெண்ணுன்றதுனால அவங்க உக்ரத்துல இருக்கும்போது நடனம் ஆடுறாரு அங்க போய். நடனம் ஆடி அவங்கள சாந்தப்படுத்துறாரு. அந்த ஒரு நேரத்துல சாந்தப்படுறாரு. பாதி சிவபெருமான் வந்து சக்தியா இருந்தாலும் பெருமாள் செஞ்ச மாதிரி சக்திக்கு கோபப்பட்டாலும் அதையும் போய் இந்த சிவமானவர் அங்க போய் இருந்து காந்தப்படுறாரு. அந்த திருவேலங்காடுன்றது 1000 வருஷம் கோயில் அது. அங்க போனீங்கன்னாக்கா இந்த மூவர் வந்திருக்காங்க, சுந்தர், அப்பர், திருநாவுக்கரசர் வந்திருக்காங்க, 3 பேர் வந்திருக்காங்க. காரைக்கால் அம்மையாரும் அந்த அங்க வந்திருக்காங்க. அதுல ஒரு நாள் இந்த சுந்தரர் பாட கூப்பிட்டப்ப வரமாட்டேன்னு சொல்லிடுறாரு. ஏன்னாக்கா அங்க காரைக்கால் அம்மையார் அவங்க அங்க பிரதட்சணமும் தலையால் வந்தது இடமும் அந்த இடம் அந்த இடத்துல திருவேலங்காட்டுல. அதனால இவர் பாட வரமாட்டேன்றாரு. ஆனா சிவபெருமான் சொல்றார், இல்ல அது ஒரு பக்தை, அந்த மாதிரி நீங்க காரைக்கால் மாதிரி பக்தியா தான் நினைக்கணும், அவங்க கோபத்துல எதுவும் பண்ணல, அந்த இடத்துல அவங்க சாந்தபுரத்துல இருந்து வேண்டுகோள் பிரகாரம் தான் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால அதுக்கப்புறமா வந்து அங்க வந்து பாடல் பாடுறாரு. அதனால அது மூவர்கள், நான் நம்ம நால்வர்கள்ல தேவர் நால்வர்ல மூவர்கள் பாடல் பெற்ற தலம் வந்து திருவேலங்காடுல இருக்க சிவன் கோயில். யாராவது போகலைன்னா அங்க போனீங்கன்னா இன்னும் அதை பத்தின விரிவா இருக்கலாம். எனக்கு இன்னொரு சமயத்துல அந்த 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 கோயிலை பத்தி மட்டும் பேச முடியும், நம்மளால ஒரு மணி நேரம் பேசலாம், அந்த அளவுக்கு அந்த சமாச்சாரம் இருக்கு. அதனால சக்தி ஏன் இப்போ அவர் அந்த தன்னுடைய அங்க ஏற்பட்ட சினத்தை, காளியோட சினத்தையும் பெருமான அவர்கள் குறைக்கிறாருங்க, சினத்தையும் குறைக்கிறார், ரெண்டு பேரும் சினத்தையும் குறைக்கிறார். இவர் இந்த ரெண்டு பேர் மட்டும் சினத்தை மட்டும் குறைக்கல, ஒரு தொண்டருக்கு வர கோபத்தை கூட குறைக்கிறார். சாதாரணமா இல்லை, பெருமாளுக்கு வந்தாலும் குறைக்கிறார். சினம் என்ன அப்படின்னா சினம் யாருமே கொல்லக்கூடாதுன்னு எல்லா எந்த நிலைமையில இருந்தாலும் சினம் எவ்வளவு தப்பான ஒரு சமாச்சாரம்ன்றதை நம்ம பெருமானார் அதை நமக்கெல்லாம் உணர்த்தாரு சிவபெருமான். இந்த சுந்தரன் பெயர் பார்த்தீங்கன்னா அதுலேயே சுந்தரம்னு இருக்கு. சுந்தரம்னு அழகு. நம்ம சுந்தரன் இந்த நாலு சுந்தரர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழகா பர்சனாலிட்டி நல்லா அழகா இருப்பார் அவர் கொஞ்சம். அவர் என்ன பண்றாருன்னாக்கா, அவருக்கு ஏற்கனவே நம்ம திருமணம் ஆகிறது. ஞாபகம் வரணும். திருமணம் ஆறுது அவருக்கு முதல்லயே ஏற்கனவே திருமணம் ஆறுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க பக்கத்துல ஞாயிறுன்னு ஒரு ஊர் இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கோம். ஞாயிறுன்னு ஒரு ஊர் இருக்கு. அதுல அந்த ஞாயிறுன்ற ஒரு ஊர்ல இப்போ போனீங்கன்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு சொந்தக்காரங்கெல்லாம் இருப்பாங்க. எல்லாருக்கும் இது வந்து ஒரு தலைவர் இருந்தா நாங்க எங்க இனத்தவர், இவர் எங்க ஆளு, இவர் அப்படி அப்படி எல்லா மேலே எல்லாம் பேசிப்பாங்க, அவருடைய ஆளு, அவருக்கு இவருக்கு சம்மந்தமே இருக்காது, இருந்தாலும் அப்படி அப்படி எல்லாம் சொல்லிப்பாங்க. அதே மாதிரி வகையில உண்மையிலே பாத்தீங்கன்னா சுந்தரர் கூட ஞாயிறுன்ற வந்து எங்க ஊர் மாப்பிள்ளை, நான் பெருமையா சொல்லிக்கலாம், எல்லா மேடையிலும் சொல்லிக்கலாம். ஏன்னா ஞாயிறுல தான் எங்களுடைய தாத்தா என்ன பண்ணாரு, அங்கெல்லாம் அந்த இந்த சிவபோதனை பண்ணிட்டு இருந்தாருங்க. ஒரு 30-40 வருஷமா அங்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அவரு சிவபோதனை பண்ணிட்டு இருந்தார் அந்த சிவன் கோயில்ல. அந்த ஞாயிறுன்ற ஊர்ல இருந்தா அந்த நாச்சியார் என்ன பண்றாங்கன்னா, அவரை தந்தை திருமணம் செய்வதற்கிறதுக்காக நம்ம திருவத்தூர்ல கொண்டு வந்து விடுறாருங்க. அவர் முதல்ல கல்யாணம் திருப்போரூர்ல ஒரு நாச்சியார் ஏற்கனவே சுந்தரர் மேரேஜ் ஆயிடு, திருமணம் ஆகிறது. அதுக்கப்புறமா இங்க திருவத்தூர் வராரு. அவரு திருவத்தூர் சுந்தரர் வரும்போது இந்த நாச்சியார் ஞாயிறுல இருக்க நாச்சியாரும் திருவத்தூர் வராங்க. வரும்போது அந்த இடத்துல அவருக்கு இந்த நாச்சியாரோட பழக்கமாகி அங்கேயும் ஒரு ரெண்டாவது திருமணம் நடக்கிறது. இந்த திருமணம் நடக்கிறதுக்காக இவர் என்ன பண்றாருன்னா, இல்ல சரியா கொடுக்க மாட்டாங்க, இல்ல சில விசாரிக்க மாட்டாங்க, எதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அங்க முதல்ல அங்க இதுல நடக்கும்போது முதல்ல நடக்க மாட்டாங்க. அவர் ரெண்டாவது கல்யாணம் ஆகுது, திருவத்தூர் இங்கே தங்கிடுறாரு சுந்தரரு. நம்ம திருவத்தூர்லயே தங்குறாரு. தங்கினவனு ஏன் காலடின்னு வந்ததுன்னா, முதல்ல பேர் காலடின்னு வந்த ஊருக்கு அந்த பேர் அங்க ஒரு ஊருக்கு காலடின்னு, அதுக்கு வந்த காரணம் என்னன்னாக்கா, சுந்தரரே வந்து அந்த இடத்த விட்டு போகக்கூடாதுன்னு அந்த நாச்சியார் என்ன பண்றாங்கன்னா அவங்க கிட்ட சபா இது வாங்கிக்கிறாங்க, நீங்க போகக்கூடாது இங்க இருந்த இடத்த விட்டுன்னு கேட்கறாங்க. சரி போக மாட்டேன்னு வாக்குறுதி அவரும் கொடுத்துறாரு. ஆனா இவரால முதல் மனைவியை சரி ரொம்ப நாள் ஆச்சு பார்க்க முடியலையேன்னு அவங்க ஆனா விட்டுட்டு வந்துட்டோம், அந்த நாச்சியாரை விட்டுட்டு வந்துட்டோமேன்றதுனால இவர் போகணும்னு தெரியாம போகிறாரு. இங்க கலையும் போது சில இடர்பாடெல்லாம் வருது. இடர்பாடெல்லாம் தாண்டி எங்க போனா அவங்க சேர்த்துக்க மாட்டேன்றாங்க. சேர்த்துக்க மாட்டேன்னா இவர் என்ன பண்ணுவார், இவருக்கு வந்து சுந்தரருக்கு சிவபெருமான் அவ்வளோ பாசமா ரொம்ப பிடிக்கும் அவரை. சில பேர் இப்போ நம்மளுடைய வீட்டில் நிறைய பேர் இருந்தாலும் யாரோ ஒருத்தர் மேல ஒரு பற்று ஜாஸ்தியா இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கூட யாரோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மேல நம்ம அறியாம ஒரு இனம் புரியாத ஒரே ஒரு ரெண்டு பேரும் அந்த வைப்ரேஷன் சமமா இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் பிடிக்கும். ஏன் பிடிக்கும் காரணம் தெரியாது. அந்த நட்பு மாதிரி சிவபெருமானுக்கே சுந்தரர் ரொம்ப பிடிக்கும். அதுல சுந்தரருக்காகவே சிவபெருமானே போய் அவங்க வீட்டுல போய் நாச்சியார் கிட்ட போய் சமாதானம் பண்றதுக்கு போறாரு. சமாதானமும் பண்றாருங்க. சமாதானம் பண்றாரு. அதுக்கப்புறமா இவருக்கு அந்த நாச்சியார் போறாரு. அப்படியே இவங்களுக்கு போகுது. அதுக்கப்புறமா இரண்டு நாச்சியாருக்கும் எங்கன்னா ஏற்கனவே அவங்க தேவர்கள் இருந்ததா அந்த கதையில வரும். அந்த இடத்துல புராண இதிகாசத்துல இருக்கும். அப்புறம் சமாதானப்படுத்தி போறாரு. இதுல எங்க சினம் வந்ததுன்னா, இந்த சுந்தரருடைய இன்னொருத்தர் தொண்டர் ஒருத்தர் இருக்கார் நம்ம தொண்டர்கள்ல. அந்த தொண்டருக்கு உடல்நிலை சரியில்லை. உடல்நிலை சரியில்லாத போது இந்த சுந்தரர் போய் பதிகம் பாடினால் உடல்நிலை சரியாகும்ன்ற ஒரு எல்லாருக்குமே தெரியும் சமாச்சாரம், சுந்தரரை பத்தின சமாச்சாரம். இந்த சுந்தரர் அழைக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு தொண்டை உடல்நிலை சரியாம இருக்காரு, ஒரு நாயனார் சமாதியா இருக்காரு, அவரை வந்து பாருங்கன்னு சொல்றாங்க. அப்போ சுந்தரர் வர எத்தனை சொல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வேண்டாம், அவர் எனக்கு வேண்டாம், எனக்கு வைத்தியம் பார்க்க வேண்டாம், எனக்கு பதிகம் பாட வேண்டாம், என்ன உடனே அவரால் எனக்கு சரியாக கூடாதுன்றார். அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, இறைவனையே தன்னுடைய திருமணத்திற்காக இவரு தூது விட்டதோ அழைத்து உதவி கேட்டிருக்காரு, இவர் சுயநலவாதியா இருந்திருக்காரு, மனிதர்களுக்காக இல்லை, இவரை என்னுடைய நான் வணங்குற இறைவனை சிவபெருமானியை இந்த மாதிரி சொன்னதுனால அதனால இவருடைய வைத்தியம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு அவரே சொல்றாரு. அதையும் மீறி இவர் நான் போறேன் வைத்தியம் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய தன்னுடைய கோபத்துல ஒரு கத்தி எடுத்து தன்னை குத்தின்றார் அந்த தொண்டர். சுந்தரர் எனக்கு அதே சுந்தரர் எனக்கு பாடு, அவருக்கு இவரு கோபம் வருது, அது தொண்டருக்கு கோபம். ஏன் சிவபெருமானே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, ஒரு மிஸ்யூஸ் பண்ணிட்டான்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அந்த மாதிரி அவரே பண்ணிட்டாரு அப்படின்னா என்ன ஏத்துக்க முடியாது, மனசால அவர் ஏத்துக்க முடியாதுன்னு அவரே தனித்தானே கத்தியால குத்தின்றுவார், கீச்சுன்றுவாரு. அப்புறம் வைத்தியம் பார்க்கலான்னு வந்து அப்புறம் என்ன பண்ண, அவங்க மனைவியார துணையாராட்சி வந்து இவர் மேல படுத்துவாரு. சரி என்ன போகுது. அப்புறம் இறைவனே வந்து அவருடைய கோபத்துக்கு மரியாதை யாரு? தொண்டருடைய கோபம். தொண்டர் எப்போ கோபம் பாருங்க, என்ன சினம், அவருக்கு எந்த சினம், அந்த சினத்தை எப்படி கவனிக்கிறது? அவருடைய உயிரை மாற்றிக்கிற அளவுக்கு போயிட்டாரு, தன்னைத்தானே மாற்றிக்கிறார் அவருடைய சினம். அதனால் அந்த சினத்தை சரி பண்றதுக்காக இறைவனே வந்து அங்கே அடிபாலித்து அவங்களுடைய ரெண்டு பேரும் மாற்றி உடல்நிலை சரியாக்கி அப்பரையும் அந்த சுந்தரரையும் அந்த தொண்டரையும் ஒரு நாயன்மாரையும் ரெண்டு பேரும் இணைச்சு வச்சதா அடுத்தது ஒரு கதை இருக்கு. அதாவது ஒரு மனிதனுக்கு சினம் வேண்டாம், என்னென்ன விளைவெல்லாம் வருது, என்னென்ன எண்ணத்துக்கு எவ்வளவு தூரம் போகுது, அது எப்படியோ மாத்திருக்கலாம் எல்லா இடத்துலையும். ஆனா சினம் அப்படி கஷ்டப்படுற ஒரு இறைவன், ஒரு பெருமாளுக்கு சினம் வந்தாலும் பெருமான் அங்க போய் தகுதிய பண்ணியிருக்காரு. அப்புறமா இந்த சக்தி தேவிக்கு கூட சக்தி தேவிக்கு வரும்போதும் சக்தி தேவிக்கும் பண்றாரு. ஒரு நாயன்மா ஒரு தொண்டருக்கு வந்தாலும் அவருடைய தொண்டர் கோபத்துக்கு மரியாதை கொடுத்து அதுக்கும் அவர் சிவபெருமான தலைவணங்கி அதையும் பண்றாரு அவர். ஏன் இந்த சினம்லாம் வருது நம்ம இப்படி பார்க்கணும். இப்படி சிவமான பண்றாரு நம்மளுக்கு, ஆனா ஏன் சிவம் வருது? ஒரு பழமொழியில சொல்லுவாங்க, அதுல யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இந்த பழமொழி எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கும். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். ஆ என்றால் பசு, ஆனை என்பது நெய், ஆ பிளஸ் நெய், ஆனை அப்படின்னா பசுவின் நெய், நெய் தான் அர்த்தம். ஆனைக்கு ஒரு காலம், மனிதர்களுக்கு ஆனைக்கு ஒரு காலம், நெய்யை யூஸ் பண்ற காலம் உண்டு உண்டு. பூனை, பூனைனா பூனை கிடையாது, கேட்டுன்னு சொல்றோம் அது கிடையாது. பூனை என்றால் பூ பிளஸ் நெய், அதாவது பூவிலிருந்து எடுக்கக்கூடிய நெய்யான தேனை தான் அது குறிக்கிறது. ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்பது 40-45 வயதிற்குள் நெய் விட்டுக் கொண்டு நன்றாக உணவருந்தலாம், உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது, ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றதான் ஆனைக்கு ஒரு காலம் வந்தாலும் சொல்லியிருக்காங்க. ஆனா பூனை என்பது அதற்கு அப்புறமா உடல் எந்த நிலையில இருந்தாலும் நெய்யை தவிர்த்து தேனை உண்ண வேண்டும். 45 வயதுக்கு அப்புறம் எல்லோரும் பார்த்தீங்கன்னா நெய் விட்டுக் கொள்வதை குறைத்துக் கொண்டு, ஏன்னால் கொழுப்பு அதிகம், குறைத்துக் கொண்டு பூனைன்றத நெய் தேன் உபயோகப்படுத்த வேண்டும். டெய்லி ஒரு ஸ்பூன் நல்ல ஸ்பூன் நல்லா வாங்கினா தெரியும் உங்களுக்கு. இந்த இப்போ எல்லாருக்கும் சந்தேகம் வரும், நல்ல தேன் எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்களுக்கு இப்ப கண்டுபிடிக்க முடியாது. காஸ்ட்லியா இருந்து நல்ல தேன் எடுத்துட்டு முடியுமா? எடுக்க முடியாது. சாதாரண கொடுக்குற முறை வாசல்ல கொண்டு வாங்க சார், பட்டியில கொண்டு யாரும் சார் பாருங்க சார், புட்டியில் இருக்கிற நல்ல நல்ல தேன் சாணம். நீங்க நல்ல தேன் அதே நம்ப முடியும் உங்களே சொல்லுங்க. ரொம்ப ஈஸியான சமாச்சாரம். ஒரு தேனை எப்படி நல்ல தேன் கண்டுபிடிக்கிறதுன்னா, ஒரு தட்டை எடுத்துங்க, துளியூண்டு அந்த நெய் இருக்குல்ல, ஒரே ரெண்டு சொட்டு அதை விடுங்க. விட்ட உடனே அதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊத்துனீங்கன்னா தேன் கூடு பார்த்துருப்பீங்க எல்லாரும். இல்ல பார்க்காதவங்க எல்லாம், தேன் கூடு பார்க்காதவங்க எல்லாம் அட்லீஸ்ட் கூகுள் சார் போய் பாருங்க, கூகுள் சார் போட்டு காட்டுவாரு. தேன் பார்த்தீங்கன்னா தேன் கூடு மாதிரியே அந்த தேன் பிரியும். நல்ல தேனாக இருந்தால் தேன் கூடு மாதிரியாகவே அந்த தேன் உங்களுக்கு பிரிஞ்சிடும். தண்ணியில தண்ணி விட்டு பாருங்க, தேன் பிரிஞ்சிடும் உங்களுக்கு. அப்போ அதை நல்ல நெய் கண்டுபிடிச்சிடலாம். கொண்டு வரும்போது வாங்கிக்கலாம், யாரும் வெளியில வாங்குறாங்க. கடையில வாங்குறதுன்னா அதிக விலை கொடுத்து வாங்கினாலும் சரி, கம்மி விலை கொடுத்து வாங்கினாலும் சில கடைகளை போய் சொல்லுவாங்க, சார் இது பூஜைக்கு மட்டும் சார்ந்தோம். அப்பனா நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு அர்த்தம். ஏன் பூஜைக்கு ஏன் கம்மியாக கொடுக்கணும், பூஜைக்கு ஏன் நல்லதா கொடுக்கணும், நான் இது யாருக்காவது கொடுத்து யாருக்காவது கொடுப்பேன்னு சொல்லுவேன். ஆனா அதை நம்ம தடுக்க முடியாது. ஆனா நல்ல தேன் வாங்கணுன்றதுக்காக தான் இப்படி சொல்லியிருக்காங்க. அந்த பழமொழி, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்றது. ஏன்னா நெய்யை சாப்பிட்டே போனா கொழுப்பேறி போகும், மனசு மாறிடும், உடல்நிலை சக்தி ஜாஸ்தியாகும், சம்மந்தம் இல்லை சம்மந்தம் பேசுவோம், கோவப்படுவோம். நம்ம சினம் கொல்லக்கூடாது. இளைஞனா இருக்கும்போது சினம் கொண்டா கூட பரவாயில்ல, ரெண்டு அடி அடிச்சு வாங்கிட முடியும், தப்பிச்சிட முடியும். வயசான பிறகு அடியெல்லாம் வாங்க முடியாது, தடுக்க முடியாது. சினம் கொள்வது மகா தப்பு. அதை குறைச்சிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் 40-45 வயசுக்கு அப்புறம் நெய்யை விட்டுடுங்க, தேனை சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். அப்புறம் இந்த சினம் கொள்றதை பார்த்தீங்கன்னா இந்த சினமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வங்கள்லாம் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் சூலம் வச்சிருப்பாங்க, வேல் வச்சிருப்பாங்க, கத்தி வச்சிருப்பாங்க, எல்லாருமே வச்சிருப்பாங்க, எல்லாரும் வச்சிருப்பாங்க. ஏன் வச்சிருக்காங்கன்னா அப்படின்னா நீ தப்பு பண்ணக்கூடாது அப்படின்றத உணர்த்திருக்கும். நம்ம இல்லை, நம்மளை நீர் மனித இயல்பிலேருந்து மாறி அது அரக்கரார்களோ யாராகவோ இருந்தால் அதையெல்லாம் மாற்றி மாற்றி நான் செஞ்ச தப்பா செஞ்சா அரக்க குணத்தில் நம்ம மாறினா நம்மளை அழித்து விடுவார்கள் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் எல்லாருக்குமே இருக்கும். பார்த்தீங்கன்னா கூட முருகன் கூட இந்த சூரபத்மன் கொண்டு இருப்பார், கோபமே பட்டிருக்க மாட்டார். மற்ற பெரியவங்க எல்லாம் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. ஆனா சூரபத்மன் கொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் கோபமே படலை, சாந்தமாக தான் இருந்தார். முடிஞ்ச வரைக்கும் அவர் அழிக்க பார்த்தாரு, முடியல. வீட்டுல போய் சொல்றாரு, 4 பேர் கலந்து ஆலோசிக்கிறார். நீங்க சொன்னீங்கன்னா இப்ப இந்த முரளிதர சுவாமி கூட சொல்லுவாரு, கலந்தாலோசிக்காமல் ஏதாவது வேலை செய்தால் நமக்கு அது நட்டத்தில் விடும். யாரிடமாவது ஒருவரிடமாவது நாம் கலந்தாலோசிக்க வேண்டும். ஏன்னா எண்ணங்கள் எந்த அளவுல வந்திருக்குன்னு நமக்கு தெரியாது. சூழ்நிலையால வந்திருக்கலாம், சந்தர்ப்பங்களால வந்திருக்கலாம், விரோதிகளால வந்திருக்கலாம், நண்பர்களால வந்திருக்கலாம், எப்படி வேணாலும் வந்திருக்கலாம். ஆகவே கலந்தாலோசித்து எந்த வேலையை செய்தாலும் செய்தால் நமக்கு தவறு நேராது என்பதை முரளிதர சுவாமிகளும் சொல்லியிருக்காரு அவரு. அது மாதிரி இந்த முருகரும் வீட்டுல போய் அம்மாண்ட சொன்ன அம்மா கொடுத்த வேல், சக்தி கொடுத்த வேலை கொண்டு போய் தான் சூரபத்மனை கொல்றாரு. கலந்தாலோசித்து தான் கொல்றாரு அவரு. அதனால எல்லா தெய்வங்களும் தப்பு செஞ்ச நமக்கு நம்ம தண்டிப்பாங்கன்ற மனசுல எப்பவுமே இருத்திக்கணும். சினம் கொள்ளக்கூடாது. சினம் கொண்டால் நமக்கு நம்மை தன்னை தன்னை திருவள்ளுவர் சொன்ன மாதிரி முதல்ல நம்மளை அழிச்சிடும். அதனால அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருடைய சினத்தை விட நமக்கு இந்த அதிகப்படியான சின்னம் நம்ம உங்களுக்குள்ளேயே இருக்க சின்னம் தான். நம்ம பண்ண தப்புகளே பாதி பேர் நினைச்சு நினைச்சு பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த தப்பு பண்ணிட்டேன், இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கணும், இதை சரி பண்ணியிருக்கலாம், இது சரி பண்ணாம இருந்திருக்கலாம் அப்படின்னு முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம மனசுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளே அதை போட்டு உருட்டிட்டு இருப்போம். ஓ, இது தெரியாம பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன். அப்போ முதல் முதல்ல நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம ஏற்கனவே ஏதாவது செய்ய இருந்தால் அதன் மீது சினம் கொள்ளாமல் முதல்ல அதை மறக்கிறதுக்கு பார்க்கணும். ஏன்னா இனிமே அதை ஒன்றும் பண்ண முடியாது, செஞ்சதை இனிமே பண்ண வேண்டிய காலமா இருக்கு. சினம் கொள்ளாமல் வாழ்க்கையை நகர்த்துவதற்கான ஒரு காலம் இருக்கிறது. இன்று முதல் இப்போது முதல் இன்றை நினைத்தீர்களானால் இன்று முதல் இங்கேயே சினத்தை போகும்போது விட்டு விட்டு சென்று விடுங்கள். வீட்டுக்கு போகும்போது இங்கேயே விட்டுட்டீங்கன்னா நமக்கு அப்புறம்தான் நல்ல வாழ்க்கை இருக்கும், நல்ல அருள் கிடைக்கும், நம்ம நிம்மதியா இருக்கும்ன்றதை நான் இதனுடைய பேரவையின் சார்பாக இன்றைக்கு கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். யாவும் சொன்ன செய்ய.